அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுளை வணங்கும் பொழுது மனதிற்குள் வணங்கணுமா, இல்ல வெளிப்படையா சத்தமா வணங்கணுமா?
ஆ.
ப
வெளிப்படையா என்ன எப்படி ஓ சாமி அப்படின்னா
அந்த மாதிரி இல்ல, சில பேர் வந்துட்டு
எப்படிம்மா?
வேர்ட்ஸை வந்து வாயால சொல்லியும் ப்ரே பண்றாங்க இல்லையா?
அதுதான் இப்போ கத்தனேன் நான், அதுதான் இப்போ கத்தனேன். இந்த வருவான் கோயிலுக்கு, ஓ ஆ ஓ என்னடா இது ஆட மாட மேய்க்குது. கடவுள்ரா அது புனிதமான பொருள். ஐயா அப்பான்னு வணங்கணும். அப்போது அதை அமைதியாக வணங்கணும் இல்லையா? அப்படி வணங்கதான் தான் அது கடவுள் வழிபாடு. கத்தி வணங்கினா அர்த்தம் பார்க்கறதுக்கோசம் நீ கத்துறேன்னு அர்த்தம். கடவுள் வழிபாடு பண்ணல, மற்றவன் பார்க்கணுன்றது கத்துறேன்னு அர்த்தம் இல்லையா? கடவுள்ன்றது அமைதியான பொருள். அமைதியாக பண்ணணும் கடவுள் வழி. ஆரவாரத்தில் கடவுள் கிடையாது.
பஜனைகள் பாடல்கள் பாடி வழிபடுறாங்க இல்லையா சுவாமி?
ஆ ஆமாம்.
அந்த மாதிரி பண்றது தேவையா?
ஆ
பஜனைகள் பாட்டு இதெல்லாம் சொல்லி கடவுளை ப்ரேயர் பண்றோம் இல்லையா, அதெல்லாம் தேவையா?
சரி, தேவைம்மா.
அப்படி ஆ
சினிமா நாடகம் இதெல்லாம் தேவையா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் டீச் பண்ணுது,
இல்லை தேவையா அது?
எல்லாத்துலேயும் கற்றுக்கிற மாதிரியான விஷயங்கள்.
அதை தான் நாடகம் பஜனை எல்லாத்தையும் மக்கள் கற்றுக்கிறதுக்காக. அப்போ நாடகம் சினிமாலாம் கிடையாது. அதனால் எல்லா புராணங்களையும் ஒரு மனுஷன் திறந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நாடகங்க பஜனை எல்லாம் பண்ணாங்க.
ஓ.
அது தவறு இல்லையா? இது தவறு இல்லை. இது அதுவாவது ஒழுங்காக பண்ணாங்க. இது ஒரு நாடகத்தில் கூட ஒருத்தன் பொண்ணு ஒருத்தங்கிட்ட இல்லையே. எல்லா குடும்பமும் கெட்டு போடும் போல இருக்குது இந்த நாடகத்துங்களை பார்த்து. ஒரு அப்பாவுக்கு நாலு பொண்ணு இருந்தால் நாலுக்கும் அப்பா கல்யாணம் பண்ண மாட்டார், அங்கங்கே ஓடி போய் கல்யாணம் பண்ணுது. வீட்டில் இருக்கிறவங்களாம் ஓடுவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி நாடகங்கள் எல்லாம் இருக்குதா? சோறு கேட்டால் நாடகம் பார்த்து வந்து போடுறான்றாங்க. அப்படி இல்லை இருக்குது இப்போ. அதனால் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் வளர்ச்சி. இப்போ நாடகம், அப்போ வந்து நான் மேடை நாடகம் இருந்தது இல்லையா?
ஆமா.
இப்போ டிவியில் நாடகம், ஸ்க்ரீனில் சினிமா, இதெல்லாம் வந்து ஆதியில் அதெல்லாம் கிடையாது. அதனால் ஊர் கூடி தெருக்கூத்து பஜனை பாட்டு இதெல்லாம் வச்சு கடவுளை அறியறதுக்கு வச்சாங்க. இது தவறு இல்லைன்னா அது தவறு இல்லை. சொல்லுமா.
இறைவனுடைய அருள் அப்படின்னா என்ன? எதெல்லாம் இறைவனுடைய அருளா நம்ம எடுத்துக்கலாம் சுவாமி?
உன்னை காப்பாற்றுறது இறைவனுடைய அருள், நீ வாழறது இறைவனுடைய அருள், நீ சாகிறது விதியினுடைய அருள். நீ எது வேணும் எடுத்துக்கோ.
நீ இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் வேணும். உயிர் இல்லைன்னா நீ வாழ முடியாது. அது இறைவன், அது அதனுடைய அருளால் தான் நீ உலகத்தில் உலாத்தின்னு வர, எல்லா செயலும் செய்துன்னு வர. அப்போ இறைவனுடைய அருள் இது. மரணம் வந்து விதியினுடைய முடிவுன்னு எடுத்துக்கணும். ம் சொல்லு.
அவதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாமே வடநாட்டில் நடந்ததாவே புராணங்கள் சொல்லப்படுது.
ஆ
தென்னாட்டில் அந்த அளவுக்கு சொல்லப்படலை.
ஆ
இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சுவாமி?
காரணம்னா இப்போ டிவியை திருப்புனீங்கன்னா வடநாட்டு டிவி டிவி தென்னாட்டு டிவின்னு இருக்குது இல்லை?
ம்.
வடநாட்டு டி டிவியை திருப்புனீங்கன்னா புராண கதைகள் போடுவான், சமூகமும் சமுதாயமும் நல்லா இருக்கும். தென்னாட்டு டிவியை திருப்புனீங்கன்னா ஆயிரம் கதைகள் எதுக்கு அதை சொல்கிறான்னு தெரியாத கதைங்களாக இருக்குது.
ம்.
மந்திரக்காரன் வரான் திடீர்னு மந்திரம் பண்ணுறான், தந்திரம் பண்ணுறான், பேய் வருது திடீர்னு, அப்புறம் வேறு இதில் போயிட்டான்.
ஆமாம்.
அப்போது இந்த மாதிரி கதையை எழுதி காசுக்காக போட்டுங்கிறான். வடநாட்டில் என்ன பண்ணுறான், இந்த புராண கதையை விளம்பரப்படுத்தணுன்றது புராண கதையாக போடுறான். அதனால் இங்கத்தி புராணத்தை எவனும் தொடுறது இல்லை. ஆனால் வடநாட்டில் இருக்கிற புதா மகாபாரதம் தென்னாட்டில் எவனா எழுதுனானா வடநாட்டில் இருக்கிறது தான் போட்டான் டிவியில்.
ஆமாம்.
ராமாயணம் இங்கே இருக்கிறவன் போட்டான்னா வடநாட்டில் இருக்கிறவன் தான் போட்டான். ஏன்? சமூகம் உண்மையை தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் நடந்துருக்குதுன்றதுக்கு போடுறான். இவன் சமூகத்தில் இல்லாததை இவனா ஒரு கற்பனையில் எழுதி இவன் அவங்க கூட போடுறது, அவன் இவனை கொல்றது, எத்தனை வாட்டி தான் ஒருத்தனை கொல்லுவாங்க, எத்தனை வாட்டி தான் ஒருத்தன் உயிராக வருவான்னு தெரியல நாடகத்தில். அது மாதிரி நாடகங்களை போட்டுக்கிறான். அதனால் மக்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த புராண கதைகள்லாம் வடநாட்டை சார்ந்தது, இந்த மாதிரி உதவாத நாடகங்கள்லாம் தென்னாட்டை சார்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்கம்மா. சொல்லுங்க.
ஆ, நன்றி சுவாமி. இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை வைத்து பூஜை செய்கிறது பண்ணிட்டு இருக்கோம், அது சரியா சுவாமி? அப்படி செய்யாட்டினா நமக்கு ஏதாவது சாபம் உண்டாகுமா?
ஒரு ப்ராப்ளமும் வராது. ஆனால் செய்யணும்.
ம்.
ஏன் செய்யணும்? கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
ஆ.
குழந்தைங்க இருக்குதா?
ம்.
எத்தனை குழந்தைங்க இருக்குது?
ஒரு குழந்தை,
ஒரு குழந்தை தான் இருக்குதா? எவ்வளோக்கு வயசு?
நாலு வயசு.
நாலு வயசு. இப்போ ஒன்றும் தெரியாது, அது பச்சை மண் அது. இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. உங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்களுக்கு நீ பூஜை பண்ணுற. இந்த பூஜையால் அவங்களுக்கு ஒரு பலனும் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இந்த பண்ணுற பூஜையை உன் பிள்ளைங்க பார்த்துக்கினே இருக்குது. நாளைக்கு நீ இறக்க போகிற, உனக்கு பண்ணுறதுக்காக அதை வழி காட்டிக்கின்னு இருக்கிறேன்னு அர்த்தம். செத்தவங்களுக்கு அதனால் ஒரு பயனும் கிடையாது. இருக்கிறவன் தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுறது தான் அந்த ப பூஜை புனஸ்காரங்கள் இல்லையா? அது செய்யணும் இல்லைப்பா?
ஆ, கண்டிப்பாக சார்.
அதான் செய்யணும்.
இப்போ ஐயா பாடம் கொடுக்குறாரு, ரெண்டாவது பாடம் கொடுக்குறாரு. மூலாதாரம், சுவிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விக்ஸ்தி, ஆக்னின்னு சொல்றாரு. உடலை தான் காட்டுறாங்க. ஆனால் உடலுக்கு அவர் பாடமே கொடுக்கல.
ஆமாம்,
ஆனால் வேற இடத்துல கொடுக்குறாரு. அப்போ ஆதாரம் இது இல்லையா? அது கொடுக்குற இருந்தால் ஆதாரமா? எனக்கு ஒன்றுமே புரியல அதை பற்றி, அதனால தான்.
அதுதான் சாமி, எங்கே போனாலும் எந்த ஆசிரமம் போனாலும் ஒரு ஆதாரம் சொன்னாலும் அவங்க பாடு அப்படியே மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருவாங்க. ஐயா ஆதாரம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசாரம், பிசிறு தப்பாமல் சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு ஐயா ஆதாரம்னு ஒரு பாடம் கொடுத்து இங்கே எங்கேயுமே சம்பந்தமே கிடையாது.
ஆமாம்
ஆதாரமே இல்லாத ஒரு இடத்துல போய் நம்மளை போய் கவனிக்க வைக்கிறார். அப்போ அது என்னதான்ப்பா இடம், அது என்னதான் இடம் அப்படின்னா, ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளேயும் இந்த தலைக்குள்ள மூணு விதமான கண்ணை இறைவன் வச்சிருக்கான்.
ஆமாம்
அதுக்கு பேர் என்னது? முக்கண். இந்த ரெண்டு புறக்கண்ணையும், இந்த ரெண்டு புறக்கண்ணும் எதுக்காகனா, அது இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய சக்தி தான் அந்த இந்த ரெண்டு கண்ணுக்கும் உண்டு. இந்த ரெண்டு கண்ணையும் மூடி உலகத்தை பார்க்கக்கூடிய இந்த இந்த வாசலை மூடி மேல் நோக்கி வாசலுக்கு போகணும். அப்போ எது திறக்கும்? பிடரிக்கண்ணு, உச்சிக்கண்ணு, புருவ மத்தின்ற அந்த நெற்றிக்கண்ணு. இது மூணு பொருளும் அங்கே இருக்குது. இந்த பிடரின்ற ஒரு பொருள் ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம நடுவில் இருக்கிற எந்த பொருளையும் ஆக்டிவேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த ஒரு பொருள் விழிப்படைஞ்சிச்சுன்னு சொன்னால் மற்ற எல்லா பொருளுமே தானாகவே விழிப்படைஞ்சிடும். நீ அதுக்கு எந்த பிரயத்தனமும் தனியாக பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது நம்ம ஆசிரமத்தில் நம்மளுடைய குருநாதர் பாடத்தில் மட்டும்தான் இப்படி ஒரு சூட்சமம் இருக்குது. ஒரு இடம் உலகத்தோடைய ஞானத்தை அப்படி அந்த இடத்துல போய் என் சக்தி வேலை செஞ்சுன்னு சொன்னால், அதை விழிப்படைய வச்சுட்டேன்னு சொன்னால் உலகத்தோட ஞானத்தெல்லாம் கடை விரிச்ச மாட்டி காட்டி கொடுத்துரும். இவ்வளோதான்ப்பா உலக ஞானம்னு சொல்கிற மாதிரி அப்படியே பட்டவர்த்தனமாக காட்டி கொடுத்துரும். அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. இன்னொரு இடம் ஒன்று இருக்குது. அந்த அந்த இடம் திறந்ததுன்னு சொன்னால், அந்த இடம் விழிப்படைஞ்சு சொன்னால் என்னன்னா, இறைவனோட ஞானம் இதுதான்ப்பா, ஆன்மீக ஞானம்னா இதுதான்ப்பா, நீ எதை தேடி போனியோ அதுவே இவ்வளோதான்ப்பான்னு அப்படியே கடை விரித்து காத்து கொடுக்கக்கூடிய இடம் முப்பொருள்னு இப்போ சொன்ன பார்த்தீங்களா? அந்த மூணுக்குள்ளே தான் இந்த ரெண்டு இடமும் ஒளிஞ்சுன்னு இருக்குது. இது விழிப்படைஞ்சிச்சுன்னு சொன்னால் தனியாக ஒரு ஞானத்தை தேடி தனியாக ஒரு பாடத்தை வாங்க வேண்டிய அவசியம் யாருக்குமே இல்லை. இந்த ஒரு பாடமே இவ்வளோ பெரிய இறை ஞானமோ உலக ஞானமோ ஒருத்தனுக்கு கிடைச்சிட்டா அதை தாண்டி வேற என்ன ஞானம் இருக்குது? எதை தேடி நீ அடைய போகிற? ஒன்றும் கிடையாது. இதை அடையணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் நம்ம குருதேவர் பாடம் கொடுத்துருக்காரு. இதை இந்த உலகத்தில் எந்த மகானும் இப்படி ஒரு பாடத்தை கொடுத்ததே இல்லை.
புரியுது. இப்போ ஐயா வந்து பதினெட்டு பாடம் கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
பதினெட்டு பாடம் வாங்கி ஒழுக்கம் இல்லைன்னா வாங்கின பாடம் நன்மை அடையுமா? இது யாருக்கு பாதிப்பு வரும்?
நம்ம ஆசிரமத்தில் ஏமாற்றி பாடம் வாங்கணும்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. யாரை ஏமாற்றி? குருவே ஏமாற்றி பாடம் வாங்கின ஆளெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் உருப்படுமா? கர்ணன் எல்லா விதையும் கற்றுக்கினான், உருப்பட்டுதா?
எல்லா வித்தையும் கற்றுக் கொடுத்த அதே குரு, டேய் இந்த வித்தையை கற்றுக்கிறதுக்காக என்கிட்ட பொய் சொல்லிட்டியே, வித்தையை கற்றுக் கொடுக்குற வரைக்கும் இவன் பொய் சொல்கிறான்னு குருவுக்கு தெரியாது. பொய் சொல்கிறான்னு தெரிஞ்ச உடனே ஏன் என்னை ஏமாற்றி கற்றுக்கின இந்த வித்தை உனக்கு எப்போ காப்பாற்றணுமோ அப்போ உன்னை காப்பாற்றாமல் கை விட்டுடன்னு அதே குருதேவர் சாபம் விடுறார். இப்போ நம்ம குருதேவரும் பதினெட்டு பாடம் வாங்கிட்டேன், அதையும் தாண்டி போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட இந்த சாபம் அவங்கள கண்டிப்பாக கர்ணனோட நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். பாடம் வாங்குறதுனால ஒரு மனுஷன் ஒரு ஞானத்தை உணரவே முடியாது. அந்த பாவனை வரணும். எந்த பாவனை வரணும்? குருவுக்கு முன்னாடி நான் சீடன் தான், ஒரு நாளும் என்னால் குருவாக முடியாதுன்ற முதல் பாவனை அங்கே வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் யார்கிட்ட இருந்து வாங்கினோமோ நாம் நினச்சிக்கிறோம் பாடத்துக்கு உயிர் இல்லை, ஏமாற்றி வாங்குறோன்னு. அதுதான் முதல் ஏமாற்ற போகிறதே. அதுதான் குருவோட சக்தி, குருவோட ஆன்மா, குருவோட ஞானம் எதன் வழியா நமக்குள்ள வந்ததுன்னு சொன்னால் அந்த பாடத்தின் மூலியமா தான் வந்தது. நீ அதுக்கு உண்மையா இல்லைன்னு சொன்னால் அதுவும் உனக்கு உண்மையா இல்லாம உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு எண்ணத்தை உருவாக்கி அந்த கலை உன்னை விட்டு ஒதுங்கி நின்றுடும். பாடத்துல ஒண்ணுமே இல்லை, பாவனை தான் முக்கியம். புரியுதுங்களா? அப்போ இவங்களெல்லாம் ஏமாத்தி வாங்கினா எந்த கலையும் யாரையும் கை கை கொடுத்து தூக்கி விடாது. ஒரு குருவுக்கு முன்னாடி எப்பவுமே பணிஞ்சு நின்னுடு. ஒரு தெய்வத்துக்கு முன்னாடி நீ எப்பவுமே பணிஞ்சு நின்னுடு. உன் வாழ்நாள் ஃபுல்லா நீ நிமிர்ந்து நிற்ப. எங்க நெஞ்சு நிமித்தம்? உலகத்துல நீ நெஞ்சு நிமித்தி வாழலாம். குருவை மறைக்கக்கூடிய சாமர்த்தியம் இந்த உலகத்துல ஒருத்தனுக்கும் கிடையாது. அதுக்கான தகுதி உலகத்துல ஒருத்தனுக்கும் கிடையாது. ஆனால் என்ன அறியாம என்னுடைய ஆணவம் குருவையே மறைச்சிக்க நான் முன்னாடி போய் உட்காருவேன். நான் எத்தனை பாடம் வாங்கினா என்னை போய் கரை சேர்க்குமா? வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் பாவனை சாமி, என்ன நானே ஏமாத்திக்கிறது.
சரி சரி, ஓகே சார்.
சரிங்களா?
ஓகே, ஆத்மா.
மகத்துவம் என்னன்னு புரியாம பாடம்லாம் வாங்கிட்டா அந்த பாடமே போய் சேர்ந்துரும். பாடம்ன்றது ஒரு உயிர் இல்லாத பொருள். அதுக்கு உயிர் கொடுத்ததே குரு தான். குருன்னு ஒருத்தர் இல்லைன்னா குருவோட கலை நம்ம உள்ளத்துக்குள்ளே வராது. உயிர் கொடுத்தவர் உயிரை எடுக்கவும் தெரியும்ல. இந்த உடலுக்குள்ள இறைவன் புகுத்தணும்னு தான் வந்தான். உடலுக்குள்ளேருந்து மீன் போட்டு கொக்கி போட்டு தூக்குற மாதிரி இந்த உடல் உயிரை தூக்க போகிறதும் அவன் தான். கொடுத்தவனே தூக்கக்கூடிய வல்லமையும் உண்டவன் உள்ளவன். ஆ எல்லாத்தையும் அவனால் செய்ய முடியும். புரியுதுங்களா? ஏமாந்து போயிடக்கூடாது. அப்படின்னா என்ன ஆகும்? நம்ம அவங்கள பார்த்து வேதனை தான் படணும். ஏன்னா அவங்களும் கொஞ்ச காலம் உழைச்சிக்கிறாங்க. அவ்வளோ உழைப்பும் இந்த ஆணவத்தினால வீணாக போயிடக்கூடாது.
நாம் அனுதாபம் தான் பட முடியும். அவங்க மேலே நம்ம கோபம் இல்லை, அனுதாபம் தான் பட முடியும். இவ்வளோ பெரிய குருநாதர்கிட்ட வந்தோம், இன்னும் என்னோட அறியாமை விலகலைன்னா யார்கிட்ட போனால் இதெல்லாம் தீரும்?
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலி வாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடி.